போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைத்து போட்டித் தேர்வாளர்களுக்கும் என் இனிய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோங்கன்னா, தலைவர்கள்லேருந்து ஒரு சில முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, கம்பல்சரி இந்த வரக்கூடிய குரூப் 2வில் வந்து கேள்விகள் கேட்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். மதுரை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? NMR Subbaraman. Madurai Gandhi என்று அழைக்கப்படுபவர் யார்னா MNR Subbaraman. Bihar Gandhi என்று அழைக்கப்படுபவர் யார்? ராஜேந்திர பிரசாத். பீகார் காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? ராஜேந்திர பிரசாத். கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்? காமராஜர். கர்ம வீரர் என்று அழைக்கப்படுகிற நம்ம காமராஜர் தான். கருப்பு காந்தி என்று அழைக்கப்படுகிறவர் யார்னா காமராஜர். எல்லை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்னா கான் அப்துல் காபர் கான் சொல்லிட்டு சொல்லலாம். ஓகேங்களா? இவரை வந்து மதுரை ரோசா புதுரைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எல்லை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா கான் அப்துல் காபர் கான். பச்சை காந்தி என்று அழைக்கப்படுபவர் யார்னா ஜேசி குமரப்பா. பச்சை காந்தி என்று அழைக்கப்படுபவர் ஜேசி குமரப்பா. மகாத்மா காந்தியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். மகாத்மா காந்தியை தேசப்பிதா என்று அழைத்தவர் யார்னா நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். மகாத்மா காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் யார்னா ரவீந்திரநாத் தாகூர். மகாத்மா காந்தியை மகாத்மா என்று அழைத்தவர் யார்னா ரவீந்திரநாத் தாகூர். ரவீந்திரநாத் தாகூர் அவர்களை குருதேவ் என்று அழைத்தவர் யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள். ரவீந்திரநாத் தாகூர் அவர்களை குருதேவ் என்று அழைத்தவர் யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள். தீனபந்து என்று யார் யாரை அழைத்தார்னா காந்தி அவர்கள் CF ஆண்ட்ரூஸை அழைத்தார். அப்ப தீனபந்து என்று யார் யார் அழைக்கிறார்? காந்தி அவர்கள் தான் தீனபந்துவை வந்து CF ஆண்ட்ரூஸை என்று அழைத்தார் சொல்றாங்க. ஓகேவா? கான் அப்துல் காபர் கானுக்கு எல்லை காந்தி என்று சிறப்பு பெயரை சூட்டியவர் யார்னா அமீர் சந்திர பாம்ப்வான்னு சொல்றாங்க. ஓகேங்களா? கான் அப்துல் காபர் கானிற்கு எல்லை காந்தி என்ற சிறப்பு பெயரை சூட்டியவர் அமீர் சந்திர பாம்ப்வா.
ஜவஹர்லால் நேருவை ஆசிய ஜோதி என்று கூறி பாராட்டியவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். ஜவஹர்லால் நேருவை ஆசிய ஜோதி என்று கூறி பாராட்டியவர் யாருன்னா வின்ஸ்டன் சர்ச்சில். வல்லபாய் பட்டேலுக்கு சர்தார் என்ற பட்டம் கொடுத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா காந்தி அவர்கள். வல்லபாய் பட்டேலிற்கு சர்தார் என்ற பட்டம் கொடுத்தவர்னா காந்தி அவர்கள். கோபாலகிருஷ்ண கோகலே வை இந்தியாவின் வைரம் என்று அழைத்தவர் யாருன்னா திலகர் அவர்கள். கோபாலகிருஷ்ண கோகலேவை இந்தியாவின் வைரம் என்று அழைத்தவர் திலகர் அவர்கள். படிகம் போன்று சுதந்திரமானவர், படிகம் போன்று சுதந்திரமானவர், ஆட்டுக்குட்டி போன்று மென்மையானவர், சிங்கம் போல் வீரமுடையவர், தவறுக்கு பெருந்தன்மை கொண்டவர், அரசியல் அரங்கில் அவர் ஒரு சரியான நபர் கோகலே என கூறியவர் யாருன்னா காந்தியடிகள் தான் கூறுகிறாங்க. கோகலே அவர்களை வந்து காந்தியடிகள் தான் கூறுகிறாங்க. படிகம் போன்று சுதந்திரமானவர், ஆட்டுக்குட்டி போன்று மென்மையானவர், சிங்கம் போல் வீரமுடையவர், தவறுக்கு பெருந்தன்மை கொண்டவர், அரசியல் அரங்கில் ஒரு சரியான நபர் கோகலே என்று கூறியவர் யாருன்னா நம்ம மகாத்மா காந்தி அவர்கள் தான் வந்து கோகலே அவர்களை வந்து இப்படி சொல்றாங்க. ஓகேங்களா? மகாராஷ்டிரா நவரத்தினம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. மகாராஷ்டிரா நவரத்தினம் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா கோபாலகிருஷ்ண கோகலே. நவீன கல்வியின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அபுல் கலாம் ஆசாத். அப்போ நவீன கல்வியின் சிற்பி என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா அபுல் கலாம் ஆசாத். அதே மாதிரி உங்களுக்கான கேள்வி, நவீன இந்தியாவின் சிற்பி என்று யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்தியாவின் சிற்பி என்று யாருன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்த ஆளுமை அபுல் கலாம் ஆசாத் என்று புகழாரம் சூட்டியவர் காந்தியடிகள் அவர்கள்தான். ஓகேங்களா? பிளாட்டோ, அரிஸ்டாட்டில், பித்தாகரஸ் ஆகிய மூவரும் சேர்ந்து ஆளுமை உடையவர் யார் என்றால் இந்த அபுல் கலாம் ஆசாத் என்று புகழாரம் சூட்டியவர் பார்த்தீங்கன்னா காந்தியடிகள் அவர்கள். தேசபந்து என்று அன்புடன் அழைக்கப்படுபவர் யாருன்னா சித்தரஞ்சன் தாஸ். தேசபந்து என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சித்தரஞ்சன் தாஸ்ன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்தியாவின் நைட்டிங்கேல் என்பவர் யாருன்னா சரோஜினி நாயுடு அவர்கள். இந்தியாவின் நைட்டிங்கேல் என்பவர் யாருன்னா சரோஜினி நாயுடு அவர்கள்.
கவிக்குயில் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சரோஜினி நாயுடு. கவிக்குயில் என்று அழைக்கப்படுபவர் யாருன்னா சரோஜினி நாயுடு. சரோஜினி நாயுடுவை பாரத் கோகிலா என்று பாராட்டியவர் யாருன்னா மகாத்மா காந்தி. அப்போ சரோஜினி நாயுடுவை வந்து பாரத் கோகிலா என்று பாராட்டியவர்கள் யாருன்னா மகாத்மா காந்தி அவர்கள். சரோஜினி நாயுடுவை மிக்கி மவுஸ் என்று அழைத்தவர் யாருன்னா மகாத்மா காந்தி அவர்களே. சரோஜினி நாயுடுவை மிக்கி மவுஸ் என்று அழைத்தவர் யாருன்னா மகாத்மா காந்தி அவர்களே. இதிலே பாரு, மகாத்மா காந்தி வந்து சரோஜினி நாயுடு என்னன்னா மிக்கி மவுஸ் என்று அழைத்தவர் மகாத்மா காந்தி தான் வந்து சரோஜினி நாயுடுவை வந்து பாரத் கோகிலா என்று அழைத்தவர் வந்து காந்தியடிகள் அவர்கள் தான். கவிக்குயில் என்று அழைக்கப்படுபவரும் சரோஜினி நாயுடு அவர்கள் தான். சரோஜினி நாயுடுவை the Nightingale of India என்று அழைத்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். சரோஜினி நாயுடுவை த நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியா என்று அழைத்தவர் மகாத்மா காந்தி அவர்கள். ராணி கெடின்லியூவிற்கு ராணி என்ற பட்டத்தை வழங்கியவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள். இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுபவர் யார் என்றால் துர்காபாய் தேஷ்முக். அப்ப இரும்பு பெண்மணி என்று அழைக்கப்படுபவர் துர்காபாய் தேஷ்முக். அம்மா கண்ணுவிற்கு லீலாவதி, அம்மா கண்ணுவிற்கு என்ன சொல்றாங்க, லீலாவதி என்ற பெயர் சூட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம காந்தியடிகள் அவர்கள் தான். அம்மா கண்ணுவிற்கு லீலாவதி என்ற பெயர் சூட்டியவர் காந்தியடிகள் அவர்கள். ஆங்கிலேயருக்கு எதிராக போராட்டத்தில் நிறைமாத கர்ப்பிணியான அவர் வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட பின்பு தனக்கு பிறந்த குழந்தைக்கு ஜெயில் வீரன் என்று பெயர் சூட்டியவர் யாருன்னா நம்ம அஞ்சலை அம்மாள் தான் அவர்கள் தான். ஓகேங்களா? ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராட்டத்தில் நிறைமாத கர்ப்பிணியாக இருந்து வேலூர் சிறையில் அடைக்கப்பட்ட பின்பு கூட வந்து தனக்கு பிறந்த குழந்தையை வந்து ஜெயில் வீரன் என்ற பெயரை வந்து சூட்டியவர் யாருன்னா நம்ம அஞ்சலை அம்மாள். ஓகேங்களா? அஞ்சலை அம்மாளை தென்னாட்டு ஜான்சி ராணி, அஞ்சலை அம்மாளை தென்னாட்டு ஜான்சி ராணி என்று அழைத்தவர் மகாத்மா காந்தியடிகள் அவர்கள். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை சிறப்பித்து கூறியவர் யாருன்னா நம்ம அறிஞர் அண்ணா அவர்கள். தமிழகத்தின் அன்னி பெசன்ட் என்று மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரை சிறப்பித்து கூறியவர் யாருன்னா அறிஞர் அண்ணா அவர்கள். காந்திஜிக்கு பணிவிடைகள் செய்வதால் எனது சுவிகார புத்திரர்களின் நீயும் ஒருத்தி என்று காந்தியடிகள் பாராட்ட பெற்றவர் யாருன்னா அம்புஜத்தம்மாள். என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. காந்தியடிகளுக்கு பணிவிடைகள் செய்வதால் எனது சுவிகார புத்திரர்களின் நீயும் ஒருத்தி என்று காந்தியடிகளால் பாராட்ட பெற்றவர் யாருன்னா அம்புஜத்தம்மாள். இக்கால ஔவையார் என்று யாரை பாராட்டினார்கள்னா திருவிக்க அவர்கள் அசலாம்பிகை அம்மையாரை பாராட்டினார். ஓகேங்களா? இக்கால ஔவையார் என்று யார் யாரை பாராட்டினார் என்றால் திருவிக்க அவர்கள் அசலாம்பிகை அம்மையாரை பாராட்டினார். நெக்ஸ்ட் பாருங்க. இந்தியாவின் புனித மகள், இந்தியாவின் புனித மகள் என்று வள்ளி அம்மையை கூறியவர் யார்னா மகாத்மா காந்தி அவர்கள். இந்தியாவின் புனித மகள், இந்தியாவின் புனித மகள் என்று வள்ளியம்மையை வந்து கூறியவர் மகாத்மா காந்தி அவர்கள். தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்திற்கான ஆற்றிய சேவைகளை பாராட்டி வீர தமிழன்னை என்ற பட்டம் பெற்றவர் யார்னா டாக்டர் எஸ் தர்மம்மாள் தான். ஓகேங்களா? தமிழ் மொழி மற்றும் தமிழ் இலக்கியத்திற்காக ஆற்றிய சேவைகளை பாராட்டி வீர தமிழன்னை என்ற பட்டம் பெற்றவர் யார்னா டாக்டர் எஸ் தர்மம்மாள். ஈவேராவிற்கு பெரியார் என்ற பட்டத்தையும் எம் கே தியாகராஜ் பகவத்திற்கு ஏழிசை மன்னன் என்ற பட்டத்தையும் வழங்கியவர் யாருன்னா டாக்டர் எஸ் தர்மம்மாள் தான். பார்த்தீங்கன்னா ஈவேராக்கு பெரியார் என்ற பட்டத்தையும் எம் கே தியாகராஜ் அவர்களுக்கு வந்து ஏழிசை மன்னர் என்ற பட்டத்தையும் வழங்கியவர் யாருன்னா டாக்டர் தர்மம்மாள் அவர்கள் தான். ஓகேங்களா? வைக்கம் வீரர் என்று சிறப்பு பெயர் கொண்டவர் யாருன்னா பெரியார். வைக்கம் வீரர் என்ற சிறப்பு பெயர் கொண்டவர் பெரியார். பெரியார் அவர்களை தன்மான வீரர் என்று சிறப்பு பெயர் கொண்டு அழைத்தவர் யாருன்னா குன்றங்குடி அடிகள் அவர்கள். பெரியார் அவர்களை தன்மான வீரர் என்று சிறப்பு பெயர்கள் கொண்டு அழைத்தவர் குன்றங்குடி அவர்கள், குன்றங்குடி அடிகளார். பெரியார் வைக்கம் வீரர் என்று அழைத்தவர் யாருன்னா திருவிக்கா. பெரியாரை வைக்கம் வீரர் என்று அழைத்தவர் யாருன்னா திருவிக்கா. அண்ணாவை தென்னாட்டு பெர்னஷா, அண்ணாவை தென்னாட்டு பெர்னஷா என்ற சிறப்பு பெயர் கொண்டு அழைத்தவர் யாருன்னா கல்கி என்கின்ற கிருஷ்ணமூர்த்தி. ஓகேங்களா? கல்கியினுடைய பேர் தான் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அண்ணாவை தென்னாட்டின் பெர்னஷா என்று அழைத்தவர்னா கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்றாங்க. அண்ணாவை பேரறிஞர் என்று அழைத்தவர் யாருன்னா பாரதிதாசன். அண்ணாவை பேரறிஞர் என்று அழைத்தவர் பாரதிதாசன். தென்னாட்டு கவிராயர் சுப்பிரமணிய பாரதியார். தென்னாட்டு கவிராயர் யாருன்னா சுப்பிரமணிய பாரதியார். பாரதியாரை வித்தக சித்தன் என்று அழைத்தவர் யாருன்னா நாமக்கல் கவிஞரான வி. ராமலிங்க பிள்ளை அவர்கள் தான். ஓகேங்களா? பாரதியாரை வித்தக சித்தன் என்று அழைத்தவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்க பிள்ளை அவர்கள். பாரதியாரை மகாகவி என்று அழைத்தவர் யாருன்னா வ. ராமசாமி ஐயங்கர் அவர்கள். பாரதியாரை மகாகவி என்று அழைத்தவர் யாருன்னா வ. ராமசாமி ஐயங்கர். பாரதியார் சிஷ்ய சிவகாமி என்று யாரை அழைத்தார்னா சகோதரி நிவேதா தேவி. அப்போ பாரதியாரின் வந்து சிஷ்ய பாரதியாரின் சிஷ்ய சிகாமணி என்று யாரை அழைத்தார்னா சகோதரி நிவேதா தேவியை தான் அழைத்தாங்க. பாரதியாரை தென்னாட்டு தாகூர் என்று அழைத்தவர், தென்னாட்டு தாகூர் என்று அழைத்தவர் நம் திருவிக்கா அவர்கள் தான். திருவி கல்யாண சுந்தரத்தை தான் சொல்றாங்க திருவிக்கா. பாரதியாரை தென்னாட்டு தாகூர் என்று அழைத்தவர் திருவிக்கா அவர்கள். மகாகவி பாரதியாரை மக்கள் கவி என்று கூறியவர் யார்? பேரறிஞர் அண்ணா அவர்கள். மகாகவி பாரதியாரை மக்கள் கவி என்று கூறியவர் யாருன்னா பேரறிஞர் அண்ணா அவர்கள். செந்தமிழ் தேனி புதிய அறம் பாட வந்த அறிஞன் என்று சிறப்பிக்கப்படுபவர் யாருன்னா வேற யாரும் இல்லைங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் பாரதியார் அவர்கள். பாரதியாரை செந்தமிழ் தேனி, சிந்துவின் தந்தை, அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்று பாராட்டப்பட்டவர் யாருன்னா பாரதிதாசன் தான் பாரதியாரை வந்து சிறப்பிக்கிறார். ஓகேங்களா? வந்தே மாதரம் பிள்ளை என்ற அழைக்கப்படுபவர் யாருன்னா வஉசி சிதம்பரம் அவர்களே தான். ஓகே, வஉசி அவர்களே தான் வந்து வந்தே மாதரம் பிள்ளை என்று அழைக்கப்படுபவர். வஉசியை கப்பலோட்டிய தமிழன் என்று அழைத்தவர் யாருன்னா ம.பொ. சிவஞானம். வஉசியை கப்பலோட்டிய தமிழன் என்று அழைத்தவர் யாரு? ம.பொ. சிவஞானம். வீரமுரசு என்று அழைக்கப்படுபவர் சுப்பிரமணிய சிவா. வீரமுரசு என்று அழைக்கப்படுபவர் சுப்பிரமணிய சிவா. பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டம் எந்த ஆண்டு யாரால் வழங்கப்பட்டுள்ளது? 1946 அறிஞர் அண்ணா அவர்களால் வந்து வழங்கப்பட்டுள்ளது. பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டம் வந்து 1946ஆம் ஆண்டு 1946 வந்து அறிஞர் அண்ணா அவர்களால் வந்து வழங்கப்பட்டுள்ளது. பாரதிதாசனுக்கு புரட்சி கவிஞர் என்ற பட்டத்தினை வழங்கியவர் யாருன்னா தந்தை பெரியார் அவர்கள் தான் வந்து புரட்சி கவி என்ற பட்டத்தை வந்து வழங்குறாங்க. பாரதிதாசனுக்கு புரட்சி கவி என்ற பட்டத்தை யாருன்னா தந்தை பெரியார் அவர்கள். நாகர்கோவிலில் நடந்த எழுத்தாளர்கள் மாநாட்டின் சிலம்பு செல்வர் என்னும் பட்டத்தை ம.பொ. சிவஞானத்திற்கு வழங்கியவர்கள் யார் என்றால் ராபி சேதுப்பிள்ளை. அப்போ சிலம்பு செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார் என்று கேட்டால் ம.பொ. சிவஞானம். அதை வழங்கியவர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை. எங்க வழங்கினார்னா நாகர்கோவில் நடந்த எழுத்தாளர் மாநாட்டில் தான் வந்து சிலம்பு செல்வர் என்ற பட்டம் வந்து வழங்கப்பட்டுள்ளது. ம.பொ.சிக்கு பேரவை செல்வர் என்ற பட்டம் வழங்கியது மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். ம.பொ.சிக்கு பேரவை செல்வர் என்ற பட்டம் வழங்கியது மதுரை காமராசர் பல்கலைக்கழகம். காமராஜரை மக்கள் தலைவர் என்று அழைத்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு அவர்கள். காமராஜரை மக்கள் தலைவர் என்று அழைத்தவர் யார்? ஜவஹர்லால் நேரு அவர்கள். காமராசரை பச்சை தமிழன் என்று அழைத்தவர் யார்னா தந்தை பெரியார் அவர்கள் தான். ஓகேங்களா? காமராசரை பச்சை தமிழன் என்று அழைத்தவர் பெரியார் அவர்கள். இரட்டைமலை சீனிவாசன் பணியை பாராட்டி திராவிடமணி என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா வேற யாரும் இல்லைங்க, திருவிக்கா அவர்கள். இரட்டைமலை சீனிவாசனின் பணியை பாராட்டி திராவிடமணி என்ற பட்டத்தை வழங்கியவர் யாருன்னா திரு we Kalyana Sundaram அவர்கள் தான் வந்து வழங்கினார். ஓகேங்களா? புதிதாக பார்க்குறவங்க Olympia IAS Academy சார்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் வந்து கிளிக் பண்ணுங்கள். புதுசாக போட்டித் தேர்வுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலரில் வந்து யாராவது பார்க்குறாங்கன்னா கம்பல்சரி குரூப் 2 கொஸ்டினுக்கு வந்து இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? Olympia IAS Academy சார்பாக நன்றி.